மகளிர் சுய உதவி குழுவில் பணம் பெற்று தருவதாக மோசடி செய்த கந்து வட்டி வசூலில் ஈடுபட்ட நபர்கள் மீது கோவை மேற்கு மண்டல ஐஜியிடம் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் அளித்தனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பகுதி வள்ளியம்மா லே அவுட் நேதாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த ரம்யா என்பவர் மகளிர் சுய உதவி குழுவில் பணம் பெற்று தருவதாக கூறி வங்கி காசோலை மற்றும் சில ஆவணங்களை பெற்று பணம் அதிகமாக பெற்றும் குறைவான தொகையை கொடுத்து கந்து வட்டி வசூலில் ஈடுபடும் நபர்கள் மீது கோவை பந்தய சாலையில் உள்ள மேற்கு மண்டல ஐஜி அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் புகார் மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாதிக்கப்பட்ட மக்கள் கூறுகையில்,
பொள்ளாச்சி நேதாஜி நகர் குமரன் நகரை சேர்ந்த ரம்யா மற்றும் அவருடைய தந்தை பூமிநாதன், கணவர் நாகராஜன் ஜோதி சிட்பண்ட்ஸ் என்ற பெயரில் சுய உதவிக்குழு நடத்துவதாக கூறி பெண்களிடம் மூளைச்சலவை செய்து ஒரு ஆளுக்கு ரூபாய் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் லோன் வழங்குவதாக முதலில் கூறுகிறார். வாரம் தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய் தவணை கொடுக்கணும்னு சொல்லி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா தவணையை வாங்கிக்கிட்டு அவங்கள்ட்ட இருந்து பிராமிசரி நோட்டு, செக்கு மற்றும் ஆவணங்கள் அனைத்தையும் பெற்றுக்கொண்டு அந்த ஆவணங்களை வெளியில் வைத்து அவர் பல பேரிடம் லோன் வாங்கி அவர்களுடைய அந்த லோனை கட்டி முடித்த பிறகு அவர்கள் அந்த கொடுத்த டாக்குமெண்ட்ஸை நாங்கள் லோனை கட்டி முடித்து விட்டோம் என்று திருப்பி கேட்கும் பொழுது அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுவதாக தெரிய வருகிறது. வட்டார பகுதியிலும் இதில் மேற்கண்ட இன்னும் நானூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் இருப்பதாக எங்களுக்கு தெரிய வருகிறது. இது முதல் கட்டமாக வந்திருக்கிறது. தொடர்ந்து இதில் இன்னும் பல பேர் கொடுப்பதற்கு முன் வரலாம். எனவே ஐயா அவர்கள் இதில் உரிய விசாரணை நடத்த வேண்டும். ஒரு தனி அதிகாரியை நியமித்து இதில் உரிய விசாரணை நடத்தி அவருடைய சொத்து பட்டியல்களை பார்த்தால் இதில் உண்மை நிலவரம் என்னவென்று தெரிய வரும். இது மட்டுமல்லாமல் அனைத்து பகுதிகளிலுமே இது மாதிரி வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதுக்கு சரியான சட்ட வழிகள் பின்பற்றப்பட வேண்டும். உரிய மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். இன்றைக்கு அப்பாவி மக்கள் பணம் என்றால் அவர்கள் ஏதோ இன்றைக்கு கொடுக்கிற சீட்ல எல்லாம் கையெழுத்து போட்டுறாங்க. கடைசியில அந்த பணத்தை கட்டி முடித்து விட்டு அவங்க செக்கு, பிராமிசரி நோட்டு இதெல்லாம் வாங்கி இன்னைக்கு வந்து இது மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதற்கு தகுந்த ஆதாரங்களை சமர்ப்பிச்சிருக்கிறோம். இதுல வந்து விசாரணை நடத்தி பாதிக்கப்பட்ட பாமர மக்களுக்கு நிவாரணம் தேடித்தர வேண்டும் என்று காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களையும் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் சம்பந்தப்பட்ட தலைமை செயலாளர் அவர்களுக்கும் தகுந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் அளித்திட வேண்டும். வேறு யாரும் இதுல பாதிக்கப்பட்டிருந்தாலும் முதல்ல பயப்படாம வந்து நாம் காவல்துறை அதிகாரிகளை அணுகி நாம் பெட்டிஷன் கொடுத்தோமானால் அவர்கள் இவர்கள் வந்தது போல நீங்களும் வரலாம். வேற யார் யாரெல்லாம் இதுல பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அனைவரும் இந்த குழுவை வேண்டுமானாலும் அணுகலாம். உங்களுடைய பெட்டிஷனையும் அவர்களிடத்தில் எடுத்து சென்று இன்றைக்கு நாங்கள் அம்மா அவர்களிடத்தில் மனு அளிக்க கோயம்புத்தூருக்கு வருகை தந்திருக்கிறோம்.
நாங்கள் பொள்ளாச்சியிலேருந்து வர்றோம். நாங்கள் நாங்கள் குமரன் நகர் எங்கள் ஊர். நாங்கள் எட்டு செக் கொடுத்துருக்குறோம். செக்கு மோசடியில் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். எங்கள் எங்கள் எட்டு பேர் செக்கு வச்சு முந்நூற்றி அறுபது பேர்த்துக்கு பணம் வாங்கி வாங்கியிருக்கா.
பணம் முப்பத்தஞ்சு லட்சம் வாங்கியிருக்காங்க.
வாங்கிட்டு இப்போ எங்கள் செக்கும் ப்ரோ நோட்டும் வேணும்னு சொல்லி இவங்ககிட்ட தேடி வந்திருக்கிறோம்.
என்ன பேசிஸில் உங்களுக்கு பணம் தரதா சொல்லி செக் வாங்கினாங்க?
மகளிர் குழு மாதிரின்னு சொல்லி தந்தாங்க சார்.
நீங்கள் நீங்கள்
கந்து வட்டி ஆயிடுச்சு. நாற்பது வாரம் இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்து நாற்பது வாரம் எங்களுக்கு தொ- வார தொ வாரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கட்டிட்டு இருக்கிறோம். கட்டி முடிச்சுட்டோம். ஆனால் எங்கள் செக்கு தர மாட்டேங்கிறாங்க. செக்கும் ப்ரோ நோட்டும் எங்களோட தர மாட்டேங்கிறாங்க. கேட்டால் நீங்கள் யார்கிட்ட கொடுத்தீங்களோ அங்கே போய் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. கொடுத்தது அவகிட்ட தான் கொடுத்துருக்க, ரம்யாங்கிறவங்ககிட்ட. ஆனால் அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க.